இரவில் தூங்க முடியவில்லையா? ஓடோடி வந்து விட்டாரா? அங்கே கள்ளக்குறிச்சியில் 70 பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்த போது முதல்வர் இப்படி துடிக்கவில்லையே. நீதிமன்றமே கள்ளக்குறிச்சிக்கு ஸ்டாலின் செல்ல வேண்டுமென சொல்லிய போதும் கூட ஸ்டாலின் செல்லவில்லையே. கரூர் பெருந்துயரில் மட்டும் எப்படி சார் உங்களது உறக்கம் கலைந்தது? அரசியல், பிண அரசியல். இன்று நடந்திருக்கும் இந்த பெரும் துயரில் தவெகவினர் மீதான புகார்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஸ்டாலின் அரசின் அலட்சியமும் தோல்வியும் இந்த மரணத்திற்கு காரணம் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இது முதல் முறை அல்ல. கள்ளக்குறிச்சி கனியாமூர் கலவரத்தை தடுக்க தவறியதாகட்டும், சென்னை வான்படை நிகழ்வில் 5 பேர் உயிரிழந்த விவகாரமாகட்டும், எல்லாமே காவல்துறையின் தோல்வியால் நடந்ததுதான். இன்றும் மரணம் நிகழ்ந்த பிறகு 27,000 பேர் வந்தார்கள் என கணக்கு சொல்லும் காவல்துறைக்கு அங்கே அவ்வளவு கூட்டம் இருக்கிறது என இரவு 7 மணிக்கு தான் தெரிந்ததா? காலை 11 மணி முதல் அங்கே விஜயின் ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். கூடுதல் காவல் படைகளை களமிறக்கி இருக்க வேண்டும். மாவட்ட தலைநகரில் அதிரடி படைகள் இல்லையா? மரணம் நிகழ்ந்தவுடன் சென்னையில் இருந்து ஓடும் முதல்வர், திருச்சியில் இருந்து ஓடும் அமைச்சர், முன்னரே திருச்சி, நாமக்கல் என அருகே இருக்கும் மாவட்டங்களில் இருந்து அதிரடி படைகளை இறக்கியிருக்கலாம், கூட்டத்தை கட்டுப்படுத்தி இருக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக உளவுத்துறை என்கின்ற ஒன்று எதற்கு இருக்கிறது? கூட்டம் வரும் என்பதை முன்னரே கணிக்க தவறியது ஏன்? இவ்விவகாரத்தில் தவெக தரப்பில் இருக்கும் தவறுகளைப் போலவே ஆளும் தரப்பின் மீதும் அரசின் மீதும் தவறுகள் இருக்கிறது. அந்த கட்சி இந்த கட்சி என பாகுபாடெல்லாம் அரசுக்கு இருக்கவே கூடாது. யார் கூட்டம் நடத்தினாலும் முறையான பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை செய்ய தவறிவிட்டு கொஞ்சமும் கூச்சமின்றி ஆளும் தரப்பினர் விளம்பரம் தேடுவது தமிழகத்திற்கான தலைகுனிவே.